நம்ம தெரிஞ்சுக்கலாமா? நம்ம வாழ்நாளில் ஒரு முறை கூட நீரை அருந்தாத ஒரு மிருகம் கங்காரு எலி. ஒட்டகச்சிவிங்கியோட கழுத்தில் எத்தனை எலும்பு இருக்கும் அப்படின்னா 7 எலும்புகள் தான் இருக்கும். பிறக்கும்போது குழந்தைக்கு எத்தனை எலும்புகள் இருக்குன்னா 330. தாஜ்மஹால் எந்த வகை மார்பினால் கட்டப்பட்டிருக்கு? மக்ரானா. உலகில் உள்ள பூக்கள் உற்பத்தியில் ஃபஸ்ட்டுன்னு சொன்னால் அது எந்த நாடு? நெதர்லாந்து. எந்த தட்பவெப்ப நிலையிலும் உறையாத தனிமம் ஹீலியம். நின்றுக்கிட்டே தூங்குற ஒரே பிராணி குதிரை. பிரமிடுகளோட பிறப்பிடம் எகிப்து. மனித உடலில் மிகப்பெரிய சுரப்பி ஈரல். பாலை பதப்படுத்தும் முறையை கண்டுபிடித்தவர் லூயி பாஸ்டர். சாதாரண உப்போட ரசாயன பெயர் சோடியம் குளோரைடு. அதுக்காக கடையில் போய் அப்படி கேட்டுறாதீங்க. உழவனோட நண்பன் மண்புழு. 3 தலைநகரங்களை கொண்ட ஒரே நாடு தென்னாப்பிரிக்கா. யானையோட துதிக்கையில் எலும்பே கிடையாதுன்னா பார்த்துக்கோங்களேன். நெருப்பு கோழி மணிக்கு சுமார் 70 கிலோமீட்டர் வேகத்தில் ஓடும்னா பார்த்துக்கோங்க. இனிமேல் நெருப்பு கோழி பின்னாடி ஓடினோம்னா வேகமாக போயிடலாம். அதிக கேட்கும் சக்தி கொண்ட ஒரு பறவை அப்படின்னா அது கிளிதாங்க. அதான் நம்ம சொல்கிறதெல்லாம் கேட்குதே. மண்புழுக்களுக்கு கண், காது, தாடை, பல்லுன்னு எந்த அமைப்புமே கிடையாது. என்ன சில விஷயத்தை நம்ம தெரிஞ்சுக்கிட்டோமா? நன்றி, வணக்கம்.